ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். முலையேதும் வேண்டேன் என்று ஓடி நின்காதில் கடிப்பை பறித்து எறிந்திட்டு மலையை எடுத்து மகிழ்ந்து கல்மாரி காத்து பசுநிறை மேய்த்தாய் சிலை ஒன்று இருத்தாய் திருவிக்கிரமா திருவாயர்பாடி பிரானே தலை நிலா போதே உன்காதை பெருக்காதே விட்டிட்டேன் குற்றமே அன்றே. முலையேதும் வேண்டேன் என்று ஓடி நின் காதில் கடிப்பை பறித்து எறிந்திட்டு மலையை எடுத்து மகிழ்ந்து கல்மாரி காத்து பசுநிறை மேய்த்தாய் சிலை ஒன்று இருத்தாய் திருவிக்கிரமா திருவாயர்பாடி பிரானே தலை நிலா போதே உன்காதை பெருக்காதே விட்டிட்டேன் குற்றமே அன்றே. இந்த பாசுரத்தில் ஒரு மெசேஜ் இல்லை பாருங்க. உன்னோட தலை நிற்கிறதுக்கு முன்னாடியே உன் காதை குத்திருக்கணும், விட்டுட்டேன், அது பெரிய தப்பாக போச்சு. இதுதான் மெசேஜ். புரியுதுங்களா? மேலே இருக்கிறதெல்லாம் பாருங்க. முலையேதும் வேண்டேன் என்று ஓதி, எனக்கு தாய்ப்பால் வேண்டாம், எந்த பட்சணமும் வேண்டாம், ஏதுங்கிறதுல இதெல்லாம் சேர்த்துட்டுருக்கா, என்ன தின்பண்டம் கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம். முலையேதும் வேண்டேன் என்று ஓடி, இங்கேருந்து தப்பிச்சு போய் நின் காதில் கடிப்பை பறித்து எறிந்துட்டு, உன் காதில் போட்டிருந்த கடிப்புன்னா காதணியையும் பறித்து தூக்கி போட்ட. முலையேதும் வேண்டேன் என்று ஓடி நின் காதில் கடிப்பை பறித்து எறிந்திட்டு மலையை எடுத்து கல்மாரி காத்து, மலை எடுத்தாய் கல்மாரி காத்தாய், இந்திரன் அனுப்பிய அந்த மழையிலிருந்து ஆய் ஆயர்பாடியை காத்தாய், அதான் அர்த்தம். மலையெங்கெடுத்து கல்மாரி காத்து மகிழ்ந்து பசு நிறை மேய்த்தாய், ஆசையோட பசுக்களை மேய்த்தாய், கன்று மேய்த்து இனிதுவக்க இனிதுகக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரியத்தோடு செஞ்ச மகிழ்ந்து பசு நிறை மேய்த்தாய். அப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அர்த்தம் பண்ணிக்கோங்க. மலையை எடுத்து கல்மாரி காத்து மகிழ்ந்து பசுநிறை மேய்த்தாய், இது காரியம். சிலை ஒன்று இருத்தாய், ராமாவதாரத்தை சொல்கிற சிலை ஒன்று சிவ சிவதனுசை இருத்து சீதா பிராட்டியை கல்யாணம் செய்து கொண்டாய்ங்கிறத சிலை ஒன்று இருத்தாய். திருவிக்கிரமா, திருவிக்கிரமங்கிற திருநாமம் இங்கே வரும். திருவிக்கிரமா திருவாயர்பாடி பிரானே, இந்த ஆயர்பாடிக்கு தலைவனே, ஆயர்பாடிக்கு பிரானே, எல்லாராலும் போற்றப்படுபவனே திருவாயர்பாடி பிரானே.
தலை நிலா போதே உன் காதை பெருக்காதே. உன்னோட தலை ஆடுறதுன்னு குழந்தைக்கு ஒரு வயசில் தலை ஆடுறது, தலை ஆடின்னு இருக்கும். அப்படி தலை நிலா போதே உன்னுடைய காதில் நான் வந்து காது குத்தாமல் போயிட்டேன். காதை பெருக்காதே. காதை பெருக்காதேன்னா அந்த காலத்தில் என்ன அர்த்தம்னா, காதில் காது குத்தி அதில் திரியை இட்டு பெருசாக ஆக்கிறது காது ஓட்டையை. அப்போ தான் பெரிய பெரிய காதணிகள்லாம் அணைய முடியும். அது காது வரலையும் தொங்குமா. அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. தலை நிலா போதே உன் காதை பெருக்காதே விட்டுட்டேன். அப்பயே பண்ணாமல் விட்டுட்டேன். குற்றம் அன்றே, இது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை. உங்களால் மெசேஜ் புரிஞ்சிக்க முடியறது. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். முலையேதும் வேண்டேன் என்று ஓடி நின் காதில் கடிப்பை பறித்து எறிந்திட்டு மலையை எடுத்து மகிழ்ந்து கல்மாரி காத்து பசுநிறை மேய்த்தாய் சிலை ஒன்று இருத்தாய் திருவிக்கிரமா திருவாயர்வாடிப்பிரானே தலை நிலா போதே உன் காதை பெருக்காதே விட்டிட்டேன் குற்றமே கண்ணே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.